வணக்கம். ஒல்லாந்து தமிழன் வலையொலி இலங்கை ஜனாதிபதி தேர்தல் முடிவுகளின் அறிவிப்புகள். அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்பு குறித்து வெளியான முக்கிய தகவல். நடந்து முடிந்த இலங்கையின் 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி தேர்தலில் முதல் சுற்று வாக்கு எண்ணிக்கையின்படி அனுரா குமார திசாநாயக்க வெற்றியீட்டியுள்ளமை தெரியவந்துள்ளது. இதேவேளை இரண்டாவது விருப்ப தெரிவு வாக்குகள் எண்ணப்பட்டு வருகின்ற போதிலும் அதிக வாக்குகளை பெற்றவராக அனுரகுமார திசாநாயக்க உள்ள நிலையில் புதிய ஜனாதிபதியாக பதவி பிரமாணம் செய்து கொள்வார் என நம்பத்தகுந்த வட்டாரங்களில் இருந்து தகவல் வெளிவந்த வண்ணம் உள்ளன. இதன்படி தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க நாளை காலை 9 மணிக்கு காலிமுகத்திடலில் உள்ள ஜனாதிபதி செயலகத்தில் சத்திய பிரமாணம் செய்யவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இவ்வாறான நிலையில் எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தி ஜனாதிபதியாக பதவியேற்க உள்ள அவருக்கு பல அரசியல்வாதிகள் வாழ்த்துக்களை தெரிவித்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இத்துடன் இந்த ஒல்லாந்து தமிழன் வலையொலி செய்திகள் நிறைவு பெறுகின்றது. வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒல்லாந்து தமிழன் வலையொலிய லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
பாய்.
பாய்.